குரல் பதிவு போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மேலே அந்த குரல் பதிவை பார்த்துருந்தாங்க. நிறைய பேர் தங்களோட சமூக வலைதளங்கள்லையும் அந்த குரல் பதிவை பகிர்ந்திருந்தாங்க. அந்த பதிவை பார்த்துட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டது என்னென்னா, டாக்டர் நாங்கள் என்ன நினச்சிட்டு இருந்தோமோ அதை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படிங்கிறது தான். இன்றைக்கும் நாங்கள் நான் வந்து நம்ம சமுதாய மக்களிடமும் இந்த கொங்கு மண்டலத்தில் வாழும் அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் கேட்டுக்கிறது என்னென்னா, நல்ல விஷயங்களை என்றைக்கும் நீங்கள் மனசில் மட்டும் வச்சுக்காதீங்க, வெளிப்படையாக சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி நிறைய சமூக வலைதளங்கள், நிறைய வாய்ப்புகள் நமக்கு இருக்குது நம்ம கருத்துக்களை வெளியில் சொல்கிறதுக்கு. அந்த காலத்துலலாம் நாம் ஒரு கருத்தை நினச்சாலும் அதை சொல்கிறதுக்கு எந்த ஒரு ஊடகமோ எந்த ஒரு வாய்ப்போ எந்த ஒரு வலைதளமோ கிடையாது. ஆனால் இன்றைக்கி நம்ம சொல்கிற கருத்துக்கள் உடனடியாக அடுத்த நிமிஷம் அடுத்த செகண்டு எல்லாத்துக்கும் போகக்கூடிய அந்த அளவுக்கு நம்ம அறிவியல் வளர்ச்சி இருக்குது. அதனால எந்த அளவுக்கு நீங்கள் வெளியில் உங்கள் கருத்துக்களை, நியாயமான கருத்துக்களை வெளியில் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் அநியாயங்கள் நடக்காமல் தடுக்க முடியும். தவறு செய்பவர்கள் நம்ம இதெல்லாம் சொல்லாமல் இருந்தோம்னா தான் செய்கிறது தான் சரின்னு செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம அமைதியாக இருந்துக்கிட்டு அந்த தவறையெல்லாம் பொறுத்துக்கிற மாதிரி ஆகிடும். நீங்கள் அந்த பதிவை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம், முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, தொண்ணூத்தொம்பது சதவீதம் மக்கள் இந்த கொங்கு மண்டலத்தில் ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் விரும்புகிறாங்க. ஒற்றுமையாக இல்லை இல்லை எங்களுக்கு ஒற்றுமையெல்லாம் வேண்டான்னு யாருமே இன்ன வரைக்கும் அந்த பதிவுக்கு வந்து பதில் கொடுக்கல. ஆக ஒட்டுமொத்த மக்களும் ஒற்றுமையை விரும்புகிறார்கள், எல்லா சமுதாயங்களும் ஒன்றாக இருக்க வேண்டும்ங்கிறத விரும்புகிறாங்கிறதா நமக்கு அந்த பதிவு மூலமாக தெரியுது. இன்றைக்கும் கொங்கு மண்டலத்தில் ஏனைய சமுதாயங்கள், நிறைய சமுதாய மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களோட பங்களிப்பை சரியாக கொடுத்தா மட்டும்தான் இந்த இந்த கொங்கு மண்டலமும் இந்த கொங்கு பூமியும் செழித்து வளர முடியும். இன்றைக்கும் நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும்போது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அந்த விவசாயி கொடுத்தது, நம்ம போட்டிருக்க துணி அந்த நெசவாளி கொடுத்தது, நம்ம போட்டிருக்க செருப்பு அந்த கூலி தொழிலாளி கொடுத்தது. இன்றைக்கும் நம்ம வீட்டில் கழிவு நீர் அகற்றலைன்னா நம்ம எல்லாரும் நாறி போயிடுவோம். நம்ம வெளியில் வெள்ளையும் சொல்லையுமா போக முடியாது. அந்த அளவுக்கு எல்லா மக்களும் எல்லா தொழிலையும் கரெக்டாக சரி சமமாக சமகாலத்தில் செய்கிறனால தான் நம்மளால் நிம்மதியாக வாழ முடியுது. அதனால் எந்த ஒரு தொழிலும் மற்றொரு தொழிலுக்கு குறைவானதில்லை. அவங்கவுங்க செய்கிற தொழில் அவங்க அவங்களுக்கு சிறப்பானதாக இருக்கணும், சிறப்பாக நினச்சிக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கும் எல்லா தொழிலும் சமம் அப்படிங்கிறத சொல்லி தான் நம்ம வளர்த்தணும். இன்றைக்கும் நான் ஒரு மருத்துவராக இருந்தேன்னா நானும் மற்ற விஷயங்களுக்கு எல்லாத்தையும் சார்ந்து தான் வாழணும். ஒரு சட்ட சிக்கல் வந்துச்சுன்னா வழக்கறிஞர்கிட்ட போகணும், ஒரு தகவல் தொழில்நுட்ப சட்ட சிக்கல் வந்துச்சுன்னா ஒரு பொறியாளர்கிட்ட போகணும், இல்லை ஒரு ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் மற்றவங்களை சார்ந்து தான் இருக்கணும். அதே மாதிரி மருத்துவத்திற்கும் இல்லை எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் நானும் இந்த சமுதாயத்துக்கு ஒழுங்காக கொடுத்தா மட்டும்தான் இது வந்து ஒரு பேலன்ஸ்டாக ஒரு சரியான ஒரு சமுதாயமாக இருக்கும். அதனால் நம்ம குழந்தைங்களுக்கு எல்லா தொழில்களும் சமம், எல்லாரும் அவங்கவுங்க தொழிலை நல்லபடியாக செய்யணுங்கிறத நம்ம தெரியப்படுத்தணும், புரிய வைக்கணும்.
ரெண்டாவது விஷயம், ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு வரலாறு இருக்குப்பா. இன்றைக்கி எங்கள் சமுதாயத்தை எடுத்துங்க, கொங்கு vettuvagounder சமுதாயத்தை எடுத்துங்க, இல்லை கொங்கு வெள்ளாளர் சமுதாயத்தை எடுத்துக்கங்க, இல்லை நாடார் எடுத்துக்கங்க, செட்டியார் எடுத்துக்கங்க, இல்லை முதலியார் எடுத்துக்கங்க, இல்லை ஆதி திராவிடர் எடுத்துக்கங்க, அருந்ததியர் எடுத்துக்கங்க, எல்லாருக்கும் ஒரு வரலாறு இருக்குது. எல்லா சமுதாயங்கள்லையும் பெரிய பெரிய ஆளுமை ஆளுமைகள் வந்து வாழ்ந்து மறைஞ்சிருக்காங்க. அவங்கள பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. ஆனால் வரலாறு மட்டுமே முக்கியமில்லை அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா வரலாறு மூலமாக நம்ம மக் நம்ம மூதாதையர்கள், நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களோட வாழ்க்கை முறை, போரிடும் முறை, அவங்களோட பாரம்பரியம், பண்பாடு, இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு இப்போ வந்து எதெல்லாம் நமக்கு தேவையோ அதை வந்து நம்ம கடைபிடிக்கலாம். கிட்டத்தட்ட வாழ்வியல் முறைகளில் நிறைய விஷயங்களை நம்ம கடையிடுறோம் கடைபிடிக்கிறோம். ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வரலாறுங்கிறது ஒரு கடந்த காலம். அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள மட்டும்தான் வேண்டுமே தவிர வரலாறை மட்டும் வச்சுக்கிட்டு நிகழ்காலத்தில் நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஏன்னா இன்னைக்கு நிகழ்காலத்தில் நம்ம களத்தில் இறங்கி வயக்காட்டில் இறங்கி வேட்டியை மடிச்சுக்கிட்டு மம்மட்டி எடுத்துகிட்டு வேலை செய்யலைன்னா, இன்றைக்கி நம்ம அலுவலகத்துக்கு போய் உக்காந்து ஒழுங்காக வேலை செய்யலைன்னா, இன்றைக்கி நம்ம குழந்தைங்க படிக்கலைன்னா, இந்த நிகழ்காலத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தையும் சரியாக செய்யலைன்னா, ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்றைக்கி உலகம் எங்கேயோ போயிட்டுருக்கு. அறிவியல் வளர்ச்சி கண்ணை மூடிக்கிட்டு ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம நாட்டிலையும் கூட விண்வெளியில் ராக்கெட் விடுறாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கணினி முறையை கண்டுபிடிச்சி மனித சக்தியே இல்லாமல் எல்லாத்தையும் உருவாக்குறாங்க. ரோபோ உருவாக்குறாங்க. மருத்துவத்துறையில் பார்த்தீங்கன்னா கேன்சருக்கு மருந்து குடி கண்டுபிடிக்கிறாங்க. எத்தனையோ மருந்துகளை எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அது மாதிரி இன்றைக்கி நம்ம வரலாறை பேசிக்கிட்டு நம்ம குழந்தைங்க அரசியல் கொடி பிடிச்சிக்கிட்டு இந்த இடத்துலையே நின்றுட்டு இருந்தாங்கன்னா உலகம் அவங்கள தாண்டி பல மைல் தூரங்கள், பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மைல்கள் தூரம் போயிடும். அப்புறம் நம்ம ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டே ஒரு அசிங்கப்பட்ட பரம்பரையாகி நம்ம அப்படியே அந்த இடத்துல நின்றுட்டுருப்போம். அதனால் வரலாறை சொல்லிக் கொடுங்கள். அதை விட முக்கியம் நிகழ்காலத்தை, நிகழ்காலத்தின் நிதர்சனத்தை நம்ம குழந்தைகளுக்கு உணர வைங்க. நிகழ்காலம் நல்லா இருந்தால் மட்டும்தான் பொருளாதார வளர்ச்சி அடைந்து எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அதனால நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பையும் நல்ல வேலைவாய்ப்பையும் உருவாக்கி கொடுங்கிறது தான் என்னோட போன பதிவோட கருத்தும் இந்த பதிவோட கருத்தும். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய அந்த மூணாவது முக்கியமான விஷயம், நம்ம கல்வியை தெரிஞ்சுக்கணும். ஆனால் என்றைக்குமே நம்ம பெரியவங்க சொன்ன மாதிரி ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படிம்பாங்க. அதாவது வெறும் புத்தக கல்வியை மட்டும் இல்லாமல் இன்று அவர்களை சுற்றி நடக்கிற அத்தனை விஷயங்களையும் நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நான் அரசியல் வேணான்னு சொன்னேன். அதுக்கு காரணம் அரசியலில் போய் கொடி பிடிச்சி போஸ்டர் ஒட்டி அந்த அரசியல் தலைவருக்கு ஜால்ரா போடக்கூடாதுன்னு சொன்னேனே தவிர, அரசியலின் அடிப்படையை நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கும் உள்ளாட்சி தேர்தல்னால் என்ன, சட்டமன்ற தேர்தல்னால் என்ன, நாடாளுமன்ற தேர்தல்னால் என்னங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும். உள்ளாட்சி மன்ற தேர்தலில் அவங்க யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க, அந்த உள்ளாட்சி மன்ற தேர்ந்தெடுக்கிற கவுன்சிலர் தான் இன்றைக்கும் நம்மளையும் நம்ம சுற்றி இருக்கிற, அதாவது நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற ஒவ்வொன்றுக்கும் அவங்க தான் பொறுப்பு. நம்ம வெளியில் கழிவுநீர் சாக்கடையை அடைச்சிக்கிட்டாலும் இல்லை எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம அவங்கக்கிட்ட தான் போய் சொல்லணும். அதே மாதிரி மாநில அரசு, அதாவது சட்டமன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கிற அந்த முதலமைச்சர், அந்த அந்த ஆள் ஆட்சியாளர் வந்து என்ன பண்ணணும்னா, நமக்கு நம்மக்கிட்ட நிறைய வரி வாங்குறாங்க, சொத்து வரி வாங்குறாங்க, நில வரி வாங்குறாங்க, தண்ணி வரி வாங்குறாங்க, எல்லாத்துக்கும் வரி வாங்குறாங்க. அந்த வரியிலேருந்து என்னென்ன விஷயங்கள் நமக்கு கிடைக்கிது, திருப்பி அந்த அரசு வந்து என்னென்ன நமக்கு செய்யணும். இன்றைக்கும் நம்ம ரோட்டில் போகிறதுக்கு சாலை நல்லபடியாக போட்டு கொடுக்கணும், நமக்கு தெருவிளக்கு அமைச்சு கொடுக்கணும். இன்றைக்கும் நம்ம வந்து இந்த இடத்துல இந்த வீட்டில் இந்த சூழ்நிலையில் நல்லா வாழ்கிறோம், நம்மளோட வாழ்வாதாரத்தை சிறப்புப்படுத்தணும், விலைவாசிகளை கட்டுப்ப கட்டுப்படுத்தணும், வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஊதியம் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தொழில் செய்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கணும், தொழிலாளர்களை நல்லா பா நல்லா பார்த்துக்கணும், மாணவர்களுக்கு நிறைய சலுகைகள் ஒதுக்கீடுகள் இதெல்லாம் கொடுக்கணும், இலவசங்களை தவிர்க்கணும். இந்த மாதிரி மாநில ஆட்சியாளர்கள் என்னென்ன பண்ணணுங்கிறத அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி மத்தியில் நாம் ஒரு நாடாக பக்கத்து நாடுகளோட அந் எந்த அளவுக்கு நம்ம சுமூகமாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட நாட்டோட எல்லை பாதுகாப்பு சிறப்பாக இருக்கணும், நம்ம இராணுவம் நல்லா இருக்கணும், நம்மளோட நாடு வந்து மற்ற நாடுகள்கிட்ட நம்ம மற்ற நாடுகளோட போர் புரிஞ்சு ஒரு அழிவை சந்திக்காமல் வந்து ஒரு இணக்கமான நாடாக இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம ஆட்சியாளர்கள் பிரதமர்லேருந்து குடியரசுத் தலைவர்லேருந்து மற்ற மத்திய அமைச்சர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அது கூட அதாவது அரசியல் அசிங்கப்படக்கூடிய அரசியல் வேணாமே தவிர உண்மையான அரசியல், அரசியலுங்கிறது என்னென்னு இன்னும் நம்ம இளைஞர்களுக்கு புரியலை, அதை புரிய வைங்க. சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிய வைங்க. இன்றைக்கும் அவங்கள போய் ஒவ்வொரு கடைக்கும் போய் பொருட்களை வாங்கிட்டு வர சொல்லுங்கள். என்ன பொருள் என்ன விலைக்கு விற்கிது, விலைவாசி என்ன, என்ன நம்ம டேக்ஸ் கட்டுறோம், முன்னாடி என்ன டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருந்தோம், இன்றைக்கி என்ன ஜிஎஸ்டினா என்னங்கிறத முதல்ல அவங்களுக்கு புரிய வைங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்காகட்டும் நிறைய பேர்த்துக்கு ஜிஎஸ்டினா என்ன, அதுக்கு என்ன வரி, அதன் மூலமாக எப்படி வருவாய் வந்து அரசாங்கத்துக்கு போகுது, திருப்பி அந்த வருவாய் நமக்கு எப்படி வருது. நாம் நினச்சிட்டு இருக்கோம் ஐயா எனக்கு கடனே இல்லை, ஆனால் நாம் இருக்கும் இந்த அரசாங்கம் லட்சக்கணக்கான கோடிகள் கடனில் இருக்கு. ஸோ அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் கடங்காரம், அப்படி கடங்காரன் தான் அப்படிங்கிறதையும் புரிய வைங்க. நம்ம நம்ம வாழ்வியல் தரத்தை உயர்த்தி நல்லா உழைச்சி நம்ம சமுதாயத்துக்கு நம்மளோட பங்களிப்பை கரெக்டாக கொடுத்தாதான் அந்த கடன்லேருந்து நம்ம வெளியில் வர முடியும். அதே மாதிரி ஒவ்வொருத்தையும் ப ஒவ்வொன்றையும் பகுத்தாராயும் திறனை வளர்த்துக்கணும். இப்போ நீங்களே நம்ம இளைஞர்களை விடுங்க, நம்ம மக்களே ஒரு ஒரு ஊடகத்தில் ஒரு விஷயத்தை பார்க்குறீங்கன்னா, இப்போ இன்றைக்கி வந்து முதலமைச்சர் ஒரு சட்டத்தையோ இல்லை ஒரு திட்டத்தையோ நமக்கு அறிவிக்கிறாரு, இல்லை முதல்ல பிரதம மந்திரி ஒரு ச நம்ம ஒரு இது நமக்கு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாருன்னா அதை பகுத்து ஆராய்ங்க. கண்ணை மூடிக்கிட்டு இவர் சொன்னால் அது தப்பாக தான் இருக்கும், ஐயோ இவர் நம்ம கட்சி இல்லைப்பா, இவர் எதிர்கட்சி, இவர் சொல்கிற திட்டங்கள் எதுவுமே உருப்படாது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. என்ன திட்டம் வகுக்கிறாங்க, அந்த திட்டத்தில் என்ன நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த சமூக வலைதளத்தை இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். கூகுள் எடுத்து சர்ச் பண்ணுங்கள். இப்போ ஜிஎஸ்டினா என்னன்னு பாருங்கள், இந்த திட்டமாக இந்த திட்டத்தில் நமக்கு என்னென்ன நல்லது இருக்குன்னு பாருங்கள், என்னென்ன கெட்டது இருக்குன்னு பாருங்கள், பகுத்து ஆராய்ங்க. அப்போ தான் நமக்கு நல்ல திட்டங்கள் கிடைக்குதா இல்லையா, இந்த திட்டத்தின் மூலமாக நமக்கு என்னென்ன பலன்கள் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதை நீங்களும் செய்யுங்க, இளைஞர்களையும் செய்ய வைங்க. ஏன்னா நம்ம ஆட்சியாளர்கள் நம்ம சுற்றி இருக்கிறவங்க எந்த அளவுக்கு நல்லவர்களாக இருக்கிறாங்களோ, எந்த அளவுக்கு கர அப்பழுக்கற்றவர்களாக கரைபடியாதவர்களாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம நாடு முன்னேறும். அந்த ஆட்சியாளர்களை உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை, நம்ம இளைய சமுதாயத்தினருடைய கடமை. அந்த கடமையை, நம்ம கடமையை நம்ம சரியாக செஞ்சால் மட்டும்தான் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தரம் அமையும். இன்றைக்கும் கொங்கு மண்டலம் தான் தமிழகமாகட்டும் இல்லை இந்த இந்தியாவிலேயே ஒரு ஒற்றுமையோடு வாழ்ந்து தங்களுக்கு தேவையானது இன்றைக்கும் இந்த அரசியல் களம், கொங்கு மண்டலத்தில் என்ன அரசியல் களம் இருக்குங்கிறத எல்லாரும் ஊர்ந்து கவனிக்கிறாங்க. அது மாதிரி நீங்களும் நம்ம குழந்தைங்களுக்கு ஒற்றுமையை கற்றுக் கொடுங்க, எல்லா தொழிலும் ஒன்றுங்கிறத கற்றுக் கொடுங்க, வரலாறை சொல்லிக் கொடுங்க. ஆனால் நிகழ்காலத்தை புரிய வச்சு அவங்களுக்கு எதிர்காலத்தை சிறப்பாக அமையிறதுக்கு நீங்கள் ஒரு வழிவகை ஏற்படுத்தி கொடுங்க. அரசியலும் சொல்லிக் கொடுங்க, அரசியலோட அடிப்படையை சொல்லிக் கொடுங்க, அவனை புரிஞ்சிக்க வைங்க. நாளைக்கு ஒரு என்றைக்குமே ஒரு விஷயத்தோட அடிப்படையை சொல்லி கொடுத்தோம்னா அவங்க அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு மேலே வந்துடுவாங்க. நாளைக்கு நல்ல ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கும் உரிமை நம்ம இளைய சமுதாயத்தினருக்கு இருக்குது. அந்த இளைய சமுதாயத்தினருக்கு அந்த அறிவை ஏற்படுத்துங்க. கொடி பிடிக்கிறதையும் போஸ்ட் ஓட்டுறதையும் விட்டுட்டு இந்த அறிவை நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா தன்னால் அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க, ஓஹோ நம்ம சரியாக போகிறோமா இல்லை தவறாக போகிறோமான்னு. ஸோ இதெல்லாம் தான் நான் இந்த வாரம் சொல்ல விரும்பினேன். மீண்டும் நம்ம நிறைய விஷயங்கள் பேசுவோம். நன்றி, வணக்கம்.